இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம திருப்பூருக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறோம்.
நம்ம தனியாக தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள வந்து எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டா அப்படி, அதனால் இன்றைக்கி தனியாக தான் போகிறோம். ஆமாம் மக்களே, வெளியே கூட்டிகிட்டு வந்தால் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. நம்மளுக்கு வேலையை பார்க்கணும், என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா மக்களே, இதுதான் நீலாம்பூர் பைபாஸ்.
டீ நல்லாயிருக்கும். 10 ரூபானாலும் டீ நல்லா ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள் மக்களே, டீ டம்ளர் சின்னதாக இருந்தாலுமே டீ குடித்த மாதிரி இருக்கும்.
நம்மளும் பாருங்கள், போயிட்டு வரோம். 500 ரூவா செலவு பண்ணிட்டு போயிட்டு வரோம். பெட்ரோலுக்கு 200 ரூவா, சாப்பாட்டு செலவு, குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு செலவு, அது இதுன்னு பண்ணி நாங்கள் 500 ரூவா செலவு பண்ணி தான் போகிறோம். 2 தடவை போயிட்டு வந்தோம், 1000 ரூபா ஆச்சு. என்ன பண்ணுறது? நம்ம கொண்டு போய் 10 ரூபாய்க்கு எடுத்தால் 15 ரூபாய்க்கு போடுவோம். ஆனால் அவனுங்க என்ன பண்ணுறாங்க, ரேட்டு 20 ரூபா வச்சு விட்டு வந்துடுறானுங்க. எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரேட்டு வச்சு விட்டு வந்துடுறாங்க. 10 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருந்த பொருளை போய் 15 ரூபா 20 ரூபான்னு ரேட்டு வச்சு விட்டுறாங்க. நம்ம எங்கே போய் நம்ம பொருள் வியாபாரம் பண்ணுறது? போயிட்டு வந்தால் ஒரு 1000 2000 சம்பாரிச்சா அது பெருசா, அது ஒரு இதா, அதுலேயும் கெடுதல் நினைக்கிறானுங்க, அதுக்கு ஆப்பு வைக்கிறானுங்க. இப்படி இருக்கிறாங்க மனுஷனுங்க. என்ன பண்ணுறது மக்களே, போகட்டும் பார்க்கலாம். கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா நம்மளுக்கு நல்லது பண்ணுவார். அப்புறம் நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் வேண்டுங்க. தயவுசெய்து மக்களே, நான் சொல்கிறது மட்டும் ஒன்று ஒன்று ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, தயவுசெய்து ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா உங்கள் குடும்பம் இருக்குது, குடும்பத்தை நினச்சிக்கங்க. குடும்பத்தை நினச்சி தயவுசெய்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இது நான் உங்கள் அண்ணனா, தம்பியா, உங்கள் தோழனா சொல்கிறேன். என்னடா வண்டி ஓட்டிகிட்டே போன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான்னு நினைக்காதீங்க. பாருங்க, நான் ஹைவேல போகல, பார்த்துக்குங்க. நான் ஹைவேல போகல, ஹைவே அந்த பக்கம் இருக்குது பாருங்க. நான் ஓரமாக இப்படி வண்டியே இல்லாத இடத்துல தான் போகிறேன், ஓரமாக. மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம திருப்பூருக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறோம்.
நம்ம தனியாக தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்கள வந்து எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டா அப்படி, அதனால் இன்றைக்கி தனியாக தான் போகிறோம். ஆமாம் மக்களே, நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னு பாருங்கள். இது என்ன ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நீலாம்பூர் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீலாம்பூர் பைபாஸில் நிற்கிறோம். பாருங்க மக்களே, நம்ம இன்றைக்கி தனியாக தான் போகிறோம். நம்ம குழந்தைங்கள வந்து எங்கள் ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரெண்டு பேர்த்தையுமே. ஏன்னா வெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தால் பாவம் முடியாமல் போயிடுது ரெண்டு பேர்த்துக்கு. அதனால் குழந்தைங்கள வந்து ஒய்ஃப் கூட்டிகிட்டு போயிட்டா. அப்படி என்ன பண்ணுறது, பாவம் அவங்க வேலையை பார்க்குறதா குழந்தைங்க பார்க்குறதான்னு தெரில. என்ன பண்ணுறது மக்களே. சரி, நான் தான் கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். பார்த்துக்கிறதுக்கு நம்மளால் முடிய மாட்டேங்குது மக்களே. வெளியே கூட்டிகிட்டு வந்தால் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. நம்மளுக்கு வேலையை பார்க்கணும், என்ன பண்ணுறது. சரி மக்களே, நம்ம வியாபாரத்தை பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு சோறு போடும். குழந்தைங்கள ஏதோ இப்போ வீட்டில் அவங்க பார்த்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பார்த்துக்குவாங்க. அதனால தான் நான் குழந்தைய விட்டு போட்டு வந்துட்டேன். ஏன்னா வண்டியில் போகிறது சேஃப்டி கிடையாது. நம்ம ஹைவேல போகிறோம், அதுமில்லாம வெயில் அடிக்குது. அதனால தான் குழந்தைங்கள அமுச்சு விட்டேன். ஓகே பாருங்கள், இப்போ நம்ம நீலாம்பூர் பைபாஸ் தான் நிற்கிறோம். பார்த்துக்குங்க. பாருங்கள், பின்னாடியும் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே, இதுதான் நீலாம்பூர் பைபாஸ்.
திருப்பூருக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா
எப்படி இருந்தாலும் இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். வாங்க, அப்படியே போகும்போது இடையில அப்படியே நிப்பாட்டி பேசுகிறேன், இல்லைன்னா வியாபாரம் எடுக்கும்போது பேசுகிறேன், இல்லைன்னா அப்புறம் பார்க்கலாம்.
மக்களே, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா டீ கடையில் அப்படி டீ குடிச்சிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த கடையில் தான் நாங்கள் ரெகுலராக டீ குடிப்போம். எங்கள் ஒய்ஃபு ஒருக்கா கூட வந்து நானும் டீ குடிச்சிருக்கிறேன், பார்த்துருப்பீங்க வீடியோவில் கூட. அந்த கடைக்கு தான் மக்களே வந்திருக்கிறோம். நம்ம திருப்பூர் போகிற ஹைவேலேயே பார்த்திங்கன்னா நம்ம டீ கடை அமைஞ்சிருக்குது. இந்த கடை வந்து கருமத்தாப்பட்டிக்கு முன்னாடி ஸ்டாப்பில் இருக்குது இந்த கடை. அந்த கடையில் தான் டீ குடிக்க வந்திருக்கிறோம். டீ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா டீ கடை. ஆமாம் மக்களே, இப்போ டீயெலாம் ரேட்டில் ஏற்றுனால இங்கே இப்போ டீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா. டீ நல்லாயிருக்கும். 10 ரூபானாலும் டீ நல்லா ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள் மக்களே, டீ டம்ளர் சின்னதாக இருந்தாலுமே டீ குடித்த மாதிரி இருக்கும். சரி, டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு உட்காண்ட்ருந்தேன். பாருங்கள், சரியான வெயில், ரொம்பவும் வெயில் அடிக்குது மக்களே, ரொம்ப முடியல, என்ன பண்ணுறது. சரின்ட்டு டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு உட்காண்ட்ருக்கேன். பாருங்கள், பார்த்தா தெரியும் வெயில் அடிக்குது பாருங்கள், பல்ல காட்டிட்டு நிற்கிதா. என்ன பண்ணுறது மக்களே. என்னடா வெயில் காலத்தில் டீ குடிக்கணும்னு நினைப்பீங்க. நமக்கு டீ தான் மக்களே. ஏன்னா எப்பயுமே டீ தான் நமக்கு. வெயில் காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, டீ தான் நமக்கு. ஏன்னா வீட்டில் இருந்தாலுமே ஒரு நாளைக்கு 3 வேளை டீ குடிப்போம். அதனால தான் மக்களே.
ஏன்னா டீ குடித்தா தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால தான் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறது இல்லை மக்களே, ஏன்னா அதெல்லாம் நமக்கு ஒத்துக்காது.
மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அவினாசி பக்கமாக வந்துட்டுருக்குறோம். இப்போ நம்ம கருமத்தாம்பட்டி தாண்டி போயிட்டுருக்குறோம். கருமத்தாம்பட்டி தாண்டி நம்ம ஹைவேல போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இதுதான் கருமத்தாம்பட்டி ஹைவே, அவினாசி போகிற வழி. நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா பெங்களூர் போகும். பெங்களூருக்கு கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு 450 கிலோமீட்டர் வரும். இதுதான் ஹைவே மக்களே, Avinashi road highway, Avinashi road highway பார்த்துக்குங்க. நம்ம இப்போ கருமத்தாம்பட்டி தாண்டி வந்து நின்றுட்டுருக்குறோம். நம்ம போகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரமாக கால் மணி நேரம் தெரில. ஏன்னா நம்ம டீ குடிச்ச பார்த்துருப்பீங்க. இப்போ டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டுருக்குறோம். ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுவோம். போயிட்டு அங்கே போய் நான் வியாபாரம் பண்ணுறதை எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். அப்படி எடுக்க முடியலன்னா உங்களுக்கு நான் இந்த போகிற வர்றது வீடியோ மட்டும் வரும், பாருங்கள். பாருங்கள் மக்களே, இதுதான் நம்மளுடைய வேலை. இன்றைக்கி தான் வியாபாரத்துக்கே போகிறேன்.
மக்களே, 2 தடவை போயிட்டு வந்திருப்பேன் திருப்பூருக்கு.
ஆளுங்க நம்ம போகிற நேரத்தில் ஆளுங்க இருக்க மாட்டுறாங்க. ஆளுங்க இருக்கிறப்போ நம்மளால் போக முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நம்மளும் பாருங்கள் போயிட்டு வரோம். 500 ரூவா செலவு பண்ணிட்டு போயிட்டு வரோம். பெட்ரோலுக்கு 200 ரூவா, சாப்பாட்டு செலவு, குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு செலவு, அது இதுன்னு பண்ணி நாங்கள் 500 ரூவா செலவு பண்ணி தான் போகிறோம். 2 தடவை போயிட்டு வந்து 1000 ரூவா ஆச்சு. என்ன பண்ணுறது? போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஆளுங்க இருக்க மாட்டுறாங்க. 2 தடவை போய் ஆளுங்களே இல்லை. அப்புறம் எப்படி எடுக்கிறது? சில பக்கமெல்லாம் போய் வேறு ஆளுங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது? நமக்கு கெடுதல் பண்ணுறதா பார்க்குறாங்க. நம்ம கொண்டு போய் சரக்கு இறக்குற ஆளுங்களே கொண்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க போய். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் சரக்கு எடுத்துகிட்டு வந்து இறக்குறோம்லங்க, வாங்குற நம்மகிட்டருந்து வாங்குறவங்களே, நம்மகிட்டருந்து சரக்கு, நம்மகிட்டருந்து பழைய பொருள் வாங்குறவங்களே என்ன பண்ணுறாங்க, நேரடியாக போய் அவங்க நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு எடுத்தால் அவங்க 20 ரூபா ரேட்டு வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பார்த்தீங்களா? நம்ம கொண்டு போய் 10 ரூபாய்க்கு எடுத்தால் 15 ரூபாய்க்கு போடுவோம். ஆனால் அவனுங்க என்ன பண்ணுறாங்க, ரேட்டு 20 ரூபா வச்சு விட்டு வந்துடுறானுங்க. எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரேட்டு வச்சு விட்டு வந்துடுறாங்க. 10 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்த பொருளை போய் 15 ரூபா 20 ரூபான்னு ரேட்டு வச்சு விட்டுறாங்க. நம்ம எங்கே போய் நம்ம பொருள் வியாபாரம் பண்ணுறது? இப்படி தான் மக்கள் நம்மளை கெடுக்கிறதுக்கு தான் நினைக்கிறாங்க, நல்லது நினைக்க மாட்டுறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் பார்த்துக்குவான். கெடுதல் நினைக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செலவு பண்ணி பாருங்க, இந்த வெயில்லையும் மழையிலையும் போய் வியாபாரம் பண்ணி கொண்டு வரோம். கொண்டு வந்து அவங்களுக்கு கொண்டு வந்து போடுறோம். நம்மளுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கிடச்சா போதும், நம்ம கொண்டு வந்து போடுறோம். ஆனால் அதில் என்னன்னு தெரியல, அதில் ஒரு பொறாமை பார்த்துக்குங்க, அவனுங்களே போய் எடுக்கிறானுங்க. என்னத்தை சொல்கிறது?
இப்படி இருக்கிறாங்க மனுஷனுங்க. அடுத்தவங்க வாழ விட மாட்டானுங்க. இத்தனைக்கு அவனுங்க இருக்கப்பட்ட ஆளுங்க அவங்களாம். அவங்களா எத்தனை சம்பாதிக்கிறாங்க, எத்தனை பண்ணுறாங்க. நாங்கள் ஏதோ சிம்பிளாக ஏதோ ஒரு போயிட்டு வந்தால் ஒரு 1000 2000 சம்பாரிச்சா அது பெருசா, அது ஒரு இதா, அதுலேயும் கெடுதல் நினைக்கிறானுங்க, அதுக்கு ஆப்பு வைக்கிறானுங்க. இப்படி இருக்கிறாங்க மனுஷனுங்க. என்ன பண்ணுறது மக்களே, பரவாயில்ல. இந்த இப்போ முதல்லலாம் வந்து சம்பாதிக்க ஈஸியாக இருந்தது. இப்போலாம் இன்றைக்கி ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறது பெருசாக இருக்குது. இன்றைக்கி ஒரு 100 ரூபா சம்பாதிக்க முடியுமா? சும்மா போனீங்கன்னா ஒரு 100 ரூபா சம்பாதிச்சிட முடியுமா? முடியாது. அந்த காலத்தில் ஒரு 1000 ரூபானா 1000 ரூபா, 500 500 சம்பாதிக்கலாம். இப்போல்லாம் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறது பெருசாக இருக்குது. என்ன பண்ணுறது மக்களே, எப்படி நம்ம குடும்பத்தை தாட்டுறது? எங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள். அப்பா அம்மா கூட இருக்கிறாங்க, அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், வாடகையும் கட்டணும், வீட்டு வாடகை இருக்குது, கரண்ட் பில்லு இருக்குது, வண்டி டியூ இருக்குது, ஃபைனான்ஸ் இருக்குது, லோன் இருக்குது, குழு இருக்குது. என்னதான் பண்ணுறது தெரில. 2 மாதம் ஆச்சு வியாபாரத்துக்கு போய். பாவம் எங்கள் ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க போய் ஒரு 1000 2000 கொண்டு வராங்க. அதை வச்சு என்ன பண்ணுறது? ஆட்டோ எடுத்து ஆட்டோ ரிப்பேர் ஆகி ஆட்டோ வீட்டில் கிடக்குது. என்னத்தை சொல்கிறேன்னு தெரில மக்களே. நம்ம வாழ்க்கையை வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரில. போகட்டும், பார்க்கலாம். கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா நம்மளுக்கு நல்லது பண்ணுவார். அப்புறம் நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் வேண்டுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு பழைய இரும்பு எதாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு கொடுக்கலாலும் பரவாயில்ல, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது பழைய இரும்புக்காரங்க வந்தால் ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, தப்பே கிடையாது. அவங்கள்ட்ட பேரம் பேசாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து வெயில் மழையில் அலையிறோம். ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, தப்பே கிடையாது. அது உட்பட்டு அவங்கள்ட்ட பேரம் பேசாதீங்க. இரும்பு கடைக்காரங்களாக இருக்கட்டும், அது போக காய்கறி விற்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாரையுமே இது கெடுதல் பண்ண, யாரையுமே யார்கிட்டையும் பேதம் பேசாதீங்க. காய்கறி விற்கிறவங்க, இந்த வெயில அலைஞ்சு ஏதாவது வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட பேரமே பேசாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? ஏன்னா அவங்களும் பாவம் அலையிறாங்க. அவங்களுக்கு ஒரு 1000 2000 கிடைக்கும். மீறி போனால் எவ்வளோ கிடைக்க போகுது? மீறி போனால் ஒரு 1000 ரூபா கிடைக்கும். யார்ட்டையும் பேரம் பேசாதீங்க. பேரம் பேசி பாவம் என்ன பண்ண போகிறது? இருந்தாலும் நம்மளும் கஷ்டப்படுறோம். நம்மளால் முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன் இப்போ பேரம் பேசுகிறீங்க? ரொம்ப அதிகமாக விற்றாங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கேட்கலாம். ரொம்ப ஏதோ அவங்க ஒரு 5 ரூபா 3 ரூபா 2 ரூபா லாபம் வச்சு கேட்பாங்க. அதுலேயும் கம்மி பண்ணி பேரம் பேசாதீங்க. முடிஞ்ச அளவு பேரம் பேசாம வாங்க. என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், கஷ்டப்படுறவங்க கிட்ட கொஞ்சம் பேரம் பேசாதீங்க. அதே தான் சொல்ல வரேன். பாருங்கள், வியாபாரம் பாருங்கள். எங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. இதுதான் எங்கள் வாழ்க்கை.
கிடச்சா லம்பாக கிடைக்கும் ஏதோ ஒரு நாள். அதுக்காக டெய்லிலாம் கிடைக்காது. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான். ஏதோ ஒரு நாளைக்கு 5000 கிடைக்கலாம், ஒரு நாளைக்கு 3000 கூட கிடைக்கலாம், ஒரு நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். இதுதான் வாழ்க்கை. ஓகே மக்களே, வாங்க நம்ம போகலாம். டைம் ஆச்சு, வெயில் வேறு அதிகமாக இருக்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு உங்களால் ஒன்றும் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்களால் ஒரே ஒரு உதவி பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை வீடியோவை எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். இது ஒன்று பண்ணுங்க, அது போதும். இல்லை உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள்கிட்ட ஏதாவது பழைய பொருள் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். உங்கள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க போகலாம். பின்னாடி பாருங்கள் எத்தா பெரிய டவர்னு, எத்தா பெரிய டவர் பாருங்கள் மக்களே. பாருங்க மக்களே, வெயில் எவ்வளோ கொளுத்துதுன்னு பாருங்க. ஹெல்மெட் இல்லைன்னா போகிறது ரொம்ப கஷ்டம். தயவு செய்து ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. தயவு செய்து மக்களே, நான் சொல்கிறது மட்டும் ஒன்றே ஒன்று, ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, தயவு செய்து ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா உங்கள் குடும்பம் இருக்குது, குடும்பத்தை நினச்சிக்கங்க. குடும்பத்தை நினச்சி தயவு செய்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இது நான் உங்கள் அண்ணனா, தம்பியா, உங்கள் தோழனா சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. ஓகே, சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் நம்ம பேச்சு கேட்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே மக்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது.
பாருங்க, வண்டியில் போயிட்டுருக்குறோம்.
இதோட பார்ட் 2 வீடியோ விரைவில் வரும், பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் உங்கள் ஆதரவு கொடுங்க மக்களே. ஓகே, பாய் மக்களே.
என்னடா வண்டி ஓட்டிகிட்டே போன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான்னு நினைக்காதீங்க. பாருங்க, நான் ஹைவேல போகல, பார்த்துக்குங்க. நான் ஹைவேல போகல, ஹைவே அந்த பக்கம் இருக்குது. பாருங்க, நான் ஓரமாக இப்படி வண்டியே இல்லாத இடத்துல தான் போகிறேன். ஓரமாக ஒரு சின்ன ரோடு மாதிரி போகும். இது வந்து வண்டி டூ வீலர் மட்டும் போகிற மாதிரி, டூ வீலரே கார் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த வழியை தான் போயிட்டு இருக்கிறேன். பாருங்கள், ஹைவே மேம்பாலத்துலலாம் போகல. அப்படி போகணுன்னா ஃபோனில் பேச மாட்டேன், ஃபோனில் வீடியோ எடுக்க மாட்டேன்.
ஓகே மக்களே, பாய்.
முடிஞ்சா திருப்பூர் போய் வீடியோ போடுறேன்.
வீடியோ போடுறேன், வியாபாரம் பண்ணுற வீடியோ. அப்படி இல்லைன்னா இதோட வீடியோ முடிஞ்சிடும். இல்லைன்னா போகும்போது வீடியோ வரும், போகும்போது வீடியோ எடுத்து போடுறேன். பாய் மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே.